நினைச்சேன்டா, என்னடா ஜாக்லின் இன்னும் கண்டென்ட் பண்ணலையே, ஜாக்லின் வந்து அது பேர் என்ன தூதுவரா இல்ல அது பேர் என்ன உளவாளின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்காங்களே, அப்ப ஜாக்லின் கண்டிப்பா ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுவாங்க, அமைதியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா ராணி வேற இருக்கிறதுல ஒரு மக்கு ராணியா இருக்கு, டம்மி ராணியா இருக்கு. அந்த ராணியை ஈஸியா அடிச்சு போட்டு நாட்டை புடிங்கிடலாம. யாருன்னு அந்த கண்டென்ட் எடுக்கலன்னு பார்த்தா ஜாக்லின் ஒரு தரமான கண்டென்ட் வச்சிருக்காங்க ப்ரோ. நான் நேத்துக்கான எபிசோட் ரிவ்யூல நான் சொல்லியிருப்பேன், நேற்று நைட் லைவ்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு இந்த கண்டென்ட் இப்படியே போகாது, கண்டிப்பா யாரா ஒருத்தர் வந்து இந்த பாகுபலியில நம்ம கட்டப்பா முதுகுல குத்தி கவுத்துற மாதிரி ராணியை முதுகுல குத்தி கவுத்தி அந்த இடத்த வந்து அந்த அதாவது அந்த பதவியை வந்து புடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஜாக்லின் அதை யோசிச்சிருக்காங்க. இப்ப ஜாக்லினை காலங்காத்தால பார்த்தீங்கன்னா ரஞ்சித் இருந்து அவருக்கு ஜாக்லின் வந்து அவங்களுக்கான கதையை சொல்றாங்க. நான் எப்படி யோசிச்சு வச்சிருக்கேன்னா, நான் ஒரு உளவாளி மாதிரி வேலை செய்ய போறேன், பட் இருந்தாலுமே ஒரு உளவாளி மாதிரி வேலை செஞ்சாலுமே எனக்கு இந்த ராணி ஆகணுங்கிறது ஆசை. நான் இந்த நாட்டோட ராணி ஆகணும் தான் என்னோட பெரிய ஆசையா இருக்கு. நான் ஒரு நாட்டோட ராணியாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு 2 நாள் இப்படி போக விட்டு எல்லாருக்கூடயும் நல்லா பழகி கடைசியில் எல்லாரும் மண்டையும் கழுவி இந்த வீட்டுக்குள்ள இருக்க மச்சான் இந்த நாட்டோட மற்ற மக்கள் எல்லார்ட்டையும் பேசி கடைசி நாள் வந்து நாங்க வாள் எடுத்து போர் புரிஞ்சு ராணி அடிச்சு கவுத்தி இந்த நாட்டை புடுங்க போறோம்னு சொல்றாங்க. முடிஞ்சு போச்சா? எப்படி கண்டென்ட் முடிஞ்சு போச்சா? நான் சொன்னேன்ல, அதாவது இவனை வந்து எதுவும் உருப்படியா பண்ண மாட்டானு ப்ரோ, இவனை ஏதோ இதெல்லாம் டிவி சீரியல் நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரீல்ஸ் எதுவும் பண்றீங்களாடா, ஏன்டா கொடுமை பண்றீங்க ப்ரோ? ஆக்சுவலா பிக் பாஸை பொறுத்தவரை டாஸ்க் கொடுத்துருக்காரு. இந்த கடைசி நாள் இந்த 3 நாள் நடக்கிற டாஸ்க் எல்லாமே வின் பண்ணி யார் கடைசியில் இந்த பெரிய அந்த இது இருக்குல்ல, அது பேர் என்ன, அரண்மனை அது பேர் என்ன, அரசாங்கம், ஐயோ அது ஒரு பெரிய சேர் வச்சிருக்கானுல்ல ப்ரோ, அந்த சேர்ல எவன் உட்கார போறான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுக்கு ஏதோ ஒரு பவர் வேற இருக்கு போல. ஆக்சுவலாக அது டாஸ்க் மாதிரி தான் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கு ரெண்டு டீமும் அந்தந்த டீம் காண்டி தான் உழைச்சாகணும். அந்த வகையில பெண்கள் அணியில இருக்க ஜாக்லின் வந்து பெண்கள் அணியை சேர்ந்த ராணி, அதாவது சாச்சாமா தேவிக்கு முதுகுல குத்துற மாதிரி ஒரு வேலையை பார்த்தா கண்டிப்பா அந்த டீம் நாசமா போயிடும் எனக்கு தோணுது. மொத்தத்துல சாச்சம்மா தேவியை முடிச்சு விட போறானோ அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி, ரெண்டாவது இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஒரு பேர் என்ன தளபதி, அதான் தீபக் இருக்காருல்ல ஆண்கள் இல்ல, அவர் ஐயோ ஐயோ அன்னைக்கு பாருங்க அவர் கையில இருக்க வாள் எடுத்து சுத்திக்கினே இருப்பாரு, சுத்திக்கினே இருப்பாரு, சுத்திக்கினே இருப்பாரு. அவர் ஒரு கண்டென்ட் வச்சிருக்காரு ஆப்போசிட்ல இருக்க, அதான் நம்ம பேர் என்ன பொதுமக்களை சேர்ந்த நம்ம ஜாக்லின் இருக்காங்களா. ஏன்னா ஜாக்லின் தான் பொதுமக்கள் ஒருத்தவங்க தான். சாச்சம்மா தேவி நாட்டுல இருக்க ஒரு காமனர் தான் ஜாக்லின். பட் அந்த காமனரை இவங்க வந்து உளவாளியா மாத்தி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி அது பெண்கள் அன்னைக்கு தெரியாது. ஸோ அந்த வகையில தீபக் என்ன பண்றாருன்னா, நான் அந்த உளவாளியை வந்து காதலிக்கிறேன், அவங்க நாட்டுக்கு சென்றப்பம் அவங்க ஏதோ ஒன்று சொன்னார், ஏதோ ஒரு நாட்டுக்கு போர் புரிக்க போனப்பம் அங்கிட்டு பார்த்து நான் லவ்ல விழுந்துட்டேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. நோ எங்கிட்ட போய் உழுந்து தொலைங்க, நான் மொத்தமா ஒரு குழி தோண்டிட்டு பேசாம உள்ள விழுகிறாடே. இவனை பாருங்க. அப்புறம் ஒவ்வொரு சீசனும், அதாவது சீசன் 6 எல்லாம் இந்த டாஸ்க் கொடுத்தப்போ இவனை பெருசா கண்டென்ட்டே யோசிக்காம அப்படியே ராவா இறங்கி செஞ்சானு, ராவா இறங்கி சம்முன்னு செஞ்சானு. ஆனா இந்த சீசன் பாருங்க மாதிரி நக்கின்னு போகுது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஏதாவது சீக்கிரட் டாஸ்க் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சீக்கிரட் டாஸ்க் மட்டும்தான் அந்த எபிசோட் எடுத்துட்டு போக போது, மற்றபடி இருக்காது. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு சீக்கிரட் டாஸ்க் இருக்காத வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 2 விஷயங்கள் இருக்கும். இந்த பொம்மை சேருது, ரெண்டாவது பெண்கள் நாட்டில், அதாவது சாச்சம்மா தேவி நாட்டில் இருக்க அந்த கோல் ஒன்று இருக்குல்ல, அது பேர் என்ன, உழவு கோலா இல்லையா, அது செங்கோல், செங்கோல் செங்கோல், அந்த செங்கோலை திருடுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இவ்வளோதான் இருக்க போது. அதை வச்சு இன்னைக்கான எபிசோட முடிக்க போறாங்க. நாளைக்கு லாஸ்ட் சீசன் அந்த சீசன் 6ல இந்த மாதிரி ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா சீசன் 6ல சிவினுக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்க, சாப்பாடுல உப்பள்ளி தட்டுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து முக்கியமாக இந்த சாச்சம்மா தேவி முடிச்சு விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் ப்ரோ. ஏன்னா சாச்சம்மா தேவி இதை டாஸ்க்கை நல்லா பண்றாங்களோ இல்லையா, நல்லா தும்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சும்மாவே முட்டை தனியாக வதக்கணும், கத்திரிக்காய் போடக்கூடாது, உப்பு போட்டுறக்கூடாது, புளி போட்டுறக்கூடாது, அதெல்லாம் போட்டால் மூஞ்சி ஒரு மாதிரி வடக்க இழுத்துட்டு போயிடும். ஏதோ இது சொந்த வீடு மாதிரி தான், கத்திரிக்காய் கிடக்கூடாது, அது மண்ணு கிடக்கூடாது, மயிர் கிடக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் ராணியை வேற மாறிட்டாங்களா, யாருங்க எனக்கு ஒரு 10 முட்டை பார்சல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க. 2 கலக்கி எடுத்துட்டு வாங்க, கலக்கி கலக்கி அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பா பாருங்க, சாச்சம்மா தேவி இந்த பதவி வச்சு நல்லா திங்க போகுது. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு சேர்ல அப்படி மல்லாக்க படுத்து கிடக்கும். வேணா பாருங்களேன், சாச்சம்மா தேவி இதை எடுத்து வேற எதுவும் பண்ண போறதில்ல. மொத்தத்துல கிரிஞ்சு பண்ண போறோம் ப்ரோ. அதுதான் எனக்கு தெரியுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டு போங்க. அடுத்த.